வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகனுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நல்ல இளைஞர். நான் என்னுடைய நேரடி அனுபவத்திலே கூறுகிறேன். ஒரு கூட்டத்தில், சென்னையில் நடந்த ஒரு கூட்டத்தில், ஒரு மண்டபத்தில் நடக்கிற கல்யாணம் நிக கல்யாண வீட்டில் அவர் வந்து செல்கிறார். அவர் திரும்பும்போது அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஒரு ஒரு பக்கம் நெருங்குகிறேன். ஆனால் என்னை கடந்து விட்டார். ஆனால் அண்ணாமலை சார் என்று அழைத்தவுடன் திரும்பினார், பக்கத்தில் வந்தார், கை கொடுத்தார். நான் யார் என்று கூட அவருக்கு தெரியாது, இருந்தாலும் கை கொடுத்தார். என்ன வேண்டும் என்றார். நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன் அப்படின்னு. என் பிஏட்ட நீங்கள் நம்பர் வாங்கிட்டு என்னை எப்போ வேணாலும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கொண்டு போனார். இந்த பண்பாடு மிக்க மனிதர், மாற்று கருத்தில்லை. இப்பொழுது நான் சொல்ல ஒரு விஷயம் வேறு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். ஒரு மாநில தலைவராக நீங்கள் பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட ஒரு கப்பலின் கேப்டன்ஷிப் போன்றது, கப்பலின் மாலுமி போன்றவர்கள். கொந்தளிக்கும் கடலும் ஆர்ப்பரிக்கும் அலைகளும் தான் ஒரு சிறந்த மாலுமியை உருவாக்கும். அமைதியான கடல் ஒரு நாளும் மாலுமிகளை உருவாக்காது. சிறந்த மாலுமிகளை. மாலுமி என்பவர் கப்பல் ஓட்ட தெரிந்தவர். ஆனால் புயலிலும் மழையிலும் ஆர்ப்பரிக்கும் அலைகள் மத்தியிலும் ஒரு கப்பலை செலுத்த வேண்டும் என்றால் சாதாரணமில்லை. அத்தகைய ஆற்றலை பெற்றவர் தான் தமிழக பாஜக பாரதிய ஜனதா கட்சியை கரை சேர்க்க முடியும். ஏனென்றால் ஆர்ப்பரி தமிழக அரசியல் என்பது யாரோ ஒருவரால் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட அலைகளாக இருந்தாலும் சரி, கொந்தளிப்பாக இருந்தாலும் சரி, கடலில் யாரும் செயற்கையாக ஏற்படுத்த முடியாது, இயற்கையாகத்தான் இயலும். ஆனால் அரசியல் களத்தில் யார் வேண்டுமானாலும் அப்படி ஏற்படுத்தலாம். அப்படி ஒரு ஆர்ப்பரிக்கும் களத்தில் அவர் வெறும் Data entry Operator போல மத்திய அரசு இன்னென்ன சலுகைகள் எல்லாம் மாநில அரசுகள் கொடுக்கிறது, இந்தென்ன பணமெல்லாம் கொடுத்தது, இந்த பணத்தை எல்லாம் இவர்கள் உபயோகித்தார்கள் அல்லது திருப்பி அனுப்பினார்கள் என்று Data entry Operator மாதிரி தகவல் சொல்வதற்கு ஒரு மாநில தலைமை தேவையில்லை. மாநில தலைமை என்பது நான் சொன்னது போன்று ஆர்ப்பரிக்கும் கடலில் கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமியாக இருக்க வேண்டியவர்கள். இவர்கள் ஒரு என்ன சொல்கிறது, கேப்டன்ஷிப் அண்ட் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும். இவங்ககிட்ட அது இருக்கான்னு தெரியல. ஒரு மாநில தலைவரா இல்லை டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரா? ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கூப்பிட்டு இந்த விவரங்களெல்லாம் ஒரு நாள் முழுக்க உட்காந்து சொல்லுங்கன்னா சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்கள கொண்டு போய் அவரை கொண்டு போய் மாநில தலைவராக போட்டால் அவர் தலைமை பண்பு, அதுவும் பாரதிய ஜனதா தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பண்புக்கு ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட வந்திருப்பாரா என்பது சந்தேகம். பாரதிய ஜனதா கட்சியை இந்த களத்தில் இருந்து எப்படி நகர்த்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவது தெரியவில்லை. திமுக பலவீனமாகி வருகிறது, அதுவும் அவருக்கு தெரியவில்லை. அவர் எங்கோ உட்கார்ந்து கொண்டு அன்னைக்கு கொடுத்த நாலாயிரம் கோடி என்னாச்சு, இன்னைக்கு கொடுத்த ரெண்டாயிரம் கோடி என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கிறதுல என்ன அரசியல் இருக்கும்? இவ்வளோத்துக்கும் நான் வியந்து பார்ப்பது மிஸ்டர் அண்ணாமலைக்கு, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, பயிற்சி பெற்றவர். இன்னும் சொல்ல போனால் ச சமீபத்தில் அவர் சர்வதேச அரசியல் படிப்பதற்காக ஆக்ஸ்போர்டோ ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கோ போயிட்டு வந்தார். வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தார். சரி, சர்வதேச அரசியலை படித்தவர்கள் என்பது வேறு, சர்வதேச அரசியல் நுணுக்கங்களை கற்றவர்கள் என்பது வேறு. அதன் ஒரு வெளிப்பாடு கூட இவரிடம் இல்லை.
இவர் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்றால் வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அல்லது நான் சொல்வது த வரலாறு என்றால் நம்ம தமிழக வரலாறு, இந்திய வரலாறு என்று கூறவில்லை. முக்கியமாக தமிழக வரலாறு குறைந்தபட்சம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த அரசியல் எங்கெல்லாம் நகர்ந்தது, எங்கெல்லாம் நகர்ந்து எந்த சித்தாந்தங்களெல்லாம் அது தெரி அது திரும்பியது, எந்த திசைகளெல்லாம் அது திசை பயணம் செய்தது, அது திசைவழி பயணம் என்ன என்பதை முன்பு முழுமையாக அறியாமல் இவர் தமிழக அரசியலில் இந்த கப்பலை செலுத்த முடியாதவரால் பாஜக என்ற கப்பலை அவர் கரை சேர்க்க மாட்டார். இப்படியே போனால் இப்போது கடந்த சட்டசபை தேர்தல் வா வாங்கிய வாக்குகளை விட குறைவாகவே பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நான் மன்னிக்கணும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கிய வாக்குகளை விட இப்போது மிக குறைவாக வாங்குவார்கள் என்பது என்னுடைய கருத்து. கணக்குகள் எல்லாம் நான் ஒன்று கூறுகிறேன். ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சியில் இத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், உறுப்பினர்கள் அனைவருமே அந்த கட்சிக்கே வாக்களிப்பார்கள் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. அவ்வாறு உத்தர உத்தரவாதம் அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கே கொடுக்க முடியாது, அவங்களாலே கொடுக்க முடியாது. ஏனென்றால் உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே மனதுடன் இந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சேர்ந்தவர்கள் அல்ல. கட்சிக்கு ஒரு கோடி பேர் சேர்க்கணும், பரவாயில்ல, உறுப்பினர்கள் நிறைய சேர்த்தா தான் நம்ம கருத்துக்கள் போய் சேரும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நீங்கள் உறுப்பினர் உறுப்பினர் சேர்க்கையில் மட்டுமே கவனம் செலுத்தி தமிழக பாஜகவை முன்னேற வைக்க முடியாது. இப்போ அண்ணாமலை அவர்களை நான் முதலே கூறினேன், நல்ல பண்பாளர், மிக எளிமையாக பழகக்கூடியவர், ஒரு பொது பண்பு உள்ளவர். இது உண்மையிலேயே அவருக்கு மனதுக்குள் என்ன இருக்கிறதோ அது வேறு விஷயம். ஆனால் மாற்றுக் கட்சியினரை பார்த்தால் குறைந்தபட்சம் நாகரிகங்களோடு நடந்து கொள்கிறார். இதெல்லாம் அவர் தளங்களை அமைப்பதற்குத்தான் உதவும். தளங்களின் மேல், அந்த மேடையின் மேல் இவருடைய ஆக்ட், இவருடைய செயல்பாடு என்பது வேறு இருக்குது. அது தெரியாமல் சும்மா டெய்லி உட்கார்ந்து செய்தி ச செய்தியாளர்கள் சந்திப்பை சந்திப்பது, அவர்களுக்கு Data entry Operator மாதிரி விவரங்களை கொடுப்பது, இது தலைமை பண்புக்கு வந்ததல்ல. தமிழக பாஜக ஒரு சிறந்த எதிர்கட்சியாக இருந்தால், குறைந்தபட்சம் சிறந்த எதிர்கட்சியாக இருந்தால் மட்டுமே தமிழக ஜனநாயகம், தேர்தல் ஜன மன்னிக்கணும், தமிழக அரசியல் ஜனநாயகம் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ. மற்றபடி யாரையும் குறைத்து மதிப்பிடுவதோ அல்லது அவர்களை குறை கூறுவதோ நோக்கமல்ல. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோக்களும் சேரும். நன்றி.